வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு நிதி செயலாளர் அவர்கள் அளித்த அப்டேட் முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. அடுத்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டில் நாட்டில் மக்களவைத் தேர்தல் நடக்க உள்ளது. அதற்கு முன்னதாக அடுத்த ஊதிய கமிஷனை அரசு உருவாக்குமா என்ற கேள்வி மத்திய அரசு ஊழியர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வருகிறது. சுமார் 5.4 மில்லியன் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் இது குறித்த தெளிவான செய்திக்காக காத்திருக்கிறார்கள். இந்நிலையில் இது தொடர்பாக ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்துள்ளது. அடுத்த ஆண்டு வரவிருக்கும் பொது தேர்தலுக்கு முன்னதாக எட்டாவது ஊதிய குழுவை அமைக்கும் திட்டம் எதுவும் மத்திய அரசிடம் இல்லை என்று நிதித்துறை செயலாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக எட்டாவது ஊதிய குழுவை மத்திய அரசு கொண்டு வருவது குறித்து சமீபத்தில் தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. புதிய ஓய்வூதிய திட்டம். மத்திய அரசு புதிய ஓய்வூதிய திட்டத்தை மறு ஆய்வு செய்வதில் கவனம் செலுத்தி வருகிறது. தற்போதைய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் 10% பங்களிப்பு செய்கிறார்கள். அதே நேரத்தில் அரசாங்கம் 14% செலுத்துகிறது. பல மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாறியுள்ளன. இது ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அவர்கள் கடைசியாக பெற்ற ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக அளிக்கின்றது. மேலும் இதில் ஊழியர்கள் பங்களிக்கவும் தேவையில்லை. இந்த முறையை மறுபரிசீலனை செய்ய நிதித்துறை செயலர் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. சம்பந்தப்பட்ட அனைவருடனும் நாங்கள் ஆலோசனைகளை முடித்துள்ளோம். எங்கள் அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நிதித்துறை செயலர் அவர்கள் கூறியுள்ளார். எட்டாவது ஊதிய குழுவின் உருவாக்கத்தோடு சில வழக்கமான முறைகளும் மாற்றப்படக்கூடும் என கூறப்படுகின்றது. 10 வருடங்களுக்கு ஒரு முறை என்பதற்கு பதிலாக அரசு ஒவ்வொரு வருடமும் ஊழியர்களின் சம்பளத்தை மதிப்பாய்வு செய்ய ஆரம்பிக்கலாம் என்று ஊடக அறிக்கைகளில் கூறப்பட்டுள்ளது. சம்பள திருத்தத்திற்காக, அதாவது salary hike, ஊழியர்கள் 10 ஆண்டுகள், அதாவது நீண்ட காலம் காத்திருக்க வேண்டாம் என அரசு விரும்புகிறது. அவர்களின் பணித்திறன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் அவர்களின் சம்பளத்தில் திருத்தம் செய்யப்பட வேண்டும். ஏழாவது ஊதிய குழுவிலேயே இது பரிந்துரைக்கப்பட்டது. மேலும் சம்பளத்தை உயர்த்த ஊதிய குழு அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து அம்சங்களையும் மனதில் வைத்து அரசு ஒரு புதிய வழியில் திட்டமிட்டு வருகிறது. குறைந்தபட்ச ஊதிய வரம்பில் இருக்கும் ஊழியர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும், அதிக வரம்பில் உள்ளவர்களுக்கு ஊதியம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் ஊதிய பரிசீலனை செய்யப்படக்கூடும் என கூறப்படுகின்றது. ஆனால் இதில் என்ன திட்டமிடப்பட்டது என்பது குறித்து இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை. தற்போது அரசும் இதை பற்றி எதையும் வெளிப்படையாக கூறவில்லை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.